புல்லாங்குழல் கச்சேரி ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்றது. அறுபத்து ஒன்று ஆம் ஆண்டு புரட்டாசி முன்னிட்டு திருவோண மகேரத்சவம் கச்சேரி ஸ்ரீரங்கம் சித்திரை வீதியில் நடைபெற்றது. இதில் ரமா சடகோபான், வி எஸ் மஹால் அவர்களின் பேத்தியுமான சாரா விஜயராகவன் புல்லாங்குழல் வாசித்தார். மகாலட்சுமி வயலின் வாசித்தார். கிரிதா சீனிவாசன் மிருதங்கம் வாசித்தார். இதில் பல்வேறு விதமான ராகங்களில் புல்லாங்குழல் வாசிக்கப்பட்டது. புல்லாங்குழல் வாசிப்பாளர் சாரா விஜயராகவன் குடும்பத்தினர் மூன்று தலைமுறையாக இதுபோன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது கிழி நடைபெற்று கொண்டிருக்கும் புல்லாங்குழல் வாசிப்பவர் சாரா விஜயராகவன் என்ற பெயர் உள்ளவர்கள். அவர்கள் மூன்று தலைமுறைகளாக கச்சேரி இல்லை இசை உள்ளவர்கள். அவருடைய தாத்தா வி சடகோபன் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்கள். அவர்கள் வீணை வாசிப்பார்கள். அவருடைய பொண்ணு பத்மினி பிரீத்தி என்கிறவர்கள் பாட்டு பாடுவார்கள். அவருக்கு இவருடைய குழந்தை இவர் சாரா விஜயராகவன் புல்லாங்குழல் வாசிக்கிறார்கள். மூன்று தலைமுறைகளாக இந்த இது நிகழ்வு நடைபெற்று கொண்டு வருகிறது. அவங்க ஸ்ரீரங்கத்தில் ஒரு பெரும் மதிப்புமிக்க ஒரு மரியாதை மிக்க குடும்பம் என்பது அனைவருக்கும் தெரியும். அது வந்து ரமா சடகோபன் என்பவர்கள் ஒரு நிகழ்ச்சி எது செஞ்சாலும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளவர்கள். அதனால் பெங்களூர்லேருந்து அவங்க வந்து இருந்தாலும் எல்லாத்துலேயும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வராங்கங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.